அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரேவதி பரவல்ல வீடு பக்கத்துல தான் இருக்கு சரி மைனி நீங்களே சொல்லும்போது நான் கேட்க மாட்டேனா என்ன சரி மைனி நான் போயிட்டு வரேன் சரி ரேவதி போயிட்டு வா ஏக்க வலிய விடுங்க ஓகே போலா ரைட் ஒரு மண்டையில இருந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் சென்று விட்டன இரண்டும் சந்தித்த பொழுது பேச முடியவில்லையே என்னங்க சுவாத்துக்கு அலைய விட்டுட்டு எங்க மாமியார் வீட்டுல நல்ல ஒத்துமையா இருக்கா உங்களுக்கு

அதுவும் இல்லாம நான் எங்க மாமியார் விடுதி கிளம்பும் போது உங்களை எல்லாம் தேடுனங்க எல்லா தெருலையும் தேடுன பாத்துக்கங்க ஒரு இடத்துலயும் இல்ல சரி அப்ப அந்த அக்கா எங்கயாவது ஊருக்கு போயிருப்பாவோன்னு நினைச்சு விட்டுறாங்க நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன் நல்லா தேடுனப்போ வண்டியில நீ உங்க அம்மா உன் மைனிகாரி மூணு பேரும் ஜோடி போட்டுட்டு போனேல மாமியார் வீட்டுக்கு போற சந்தோஷத்துல நீ போயிருப்ப அதனாலதான் அக்காவ உனக்கு கண்ணுக்கு தெரியல ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதியக்கா பின்ன வேற என்ன செய்ய சரி மாமியார் வீட்டுக்கு தான் போனே ஒரு வாரம் ஆச்சு ஒரு நாளாவது இந்த அக்கா எப்படி இருக்கான்னு ஒரு போன் பண்ணியாவது நீ எனக்கு கேட்டிருப்பியா ஆமா ஆமா போன் பண்ணி விசாரிக்க அளவுக்கு இவங்க எனக்கு தான தர்மம் தான் பண்ணிருக்காவோ ஆள பர ஆள இவங்க வேல வெட்டி இல்லாம இருப்பாவோ அதுக்கு நான் போன் பண்ணி இவங்க நல்லா இருக்காங்களா எப்படி இருக்காங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்கணுமாம்ல என்ன நான் குடுக்க வேண்டிய அடிய நீ யார்கிட்டயாவது வாங்கிட்டு வந்து உங்க மாமியா வீட்டுக்கு போவ சரிக்கா நான் கிளம்புதே போமா போ வந்துட்டாவோ நான் சந்தோஷமா இருக்கேன் இவளுக்கு பிடிக்காத போட்டி போ யா சாவ உன்ன சும்மாவே உடாதடி என்கிட்ட தான் கேப்ப எங்க மைனிகாரியும் எங்க அம்மாவும் அப்படி ஒத்துமே இருக்கவோ மாமியா மர்மல ஒத்துமையாவே இருக்க கூடாதுக்கா ஏதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை பண்றதுக்கு ஒரு பிளான் சொல்லுங்கக்கான்னு கேப்ப இப்போ என்னடா நான் ஏதோ கிட்டவ மாதிரியும் இவன் ஊர்ல உள்ள எல்லார்கிட்டயும் ஒன்னால தான் நீ அடி மிதியும் வாங்குனே அதே அடி மிதிய நீ வாங்காம உன் மாமியா வீட்டுக்கு போவே மாட்டடி திமிரு பிடிச்சவா அவங்க அம்மாவுக்கு கால் வலியா அதனால அம்மாவை பார்த்துட்டு போலாம்னு வந்தாளாம்ல இவ என்னத்துக்கு வந்திருப்பனி எனக்கு தெரியாது மாமியார் மர்மோன ஏதாவது சண்டைய போட்டாவளா இல்லனா இன்னும் ஒத்துமையா தான் இருக்கவளான்னு பாத்துட்டு போலாம்னு வந்திருப்பா சின்ன பொண்ணுக்கா உங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தெரிஞ்ச உடனே எப்படியாவது பரவாயில்லையா மேனகாவுக்கு சம்பந்திகாரி எவ்வளவு நல்லவளா இருக்கா பாத்தீங்க எம்மடி மர்மவளா உனக்கு பிறந்த நாளுன்னு நான் புது சாரி எல்லாம் வாங்கி கொடுத்தேன்ல அதை உடுத்த வேண்டியதுனா இப்படி பழைய Dressயே போட்டுக்கிட்டு நிக்க ஆமா சின்ன பொண்ணு அத தர நானே அப்படியே இருந்து சொல்லிட்டு இருக்கேன் உங்க மாமியார் உனக்கு ஆசையா புது சாரி எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காவோ அதை உடுத்தாம இப்படி பழைய பேண்ட் சட்டையே உடுத்திட்டு நிக்க போ போய் அந்த புது சாரி உடுத்திட்டு வா உங்க அத்தையும் பாக்கண்டமா மர்மவளுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு ஆ சரிக்கா போ மர்மவளா அளவோல அந்த சாரியை உடுத்திட்டு வா என்ன ஆ சரிங்கதே வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அக்கா ஆமாமா எல்லாரும் நல்லா இருக்காங்க ரேவதி வந்துட்டா இவ கூடவே வந்த நாத்துவ காணல நால முடிய வழியில பாத்திருப்பா ரெண்டு ஒரு கூட்டு கள்ளிகள்ல அத பேசி எடுத்துட்டு வரவளா இருக்கும் இதே ஏ கண்ட பக்கம் வாங்க மர்மவளா சூப்பரா இருக்கு இந்த சேலை ஆமாக்கா உங்களுக்கு இந்த சாரி அடி பொலியா இருக்க ரேவதி இந்த சாரி எங்க மாமியாரோட செலக்ஷன் ஆகும் எங்க மாமியார் என் बर्थडेக்காக எனக்கு gift-ஆ கொடுத்திருக்காங்க அத்தையோட செலக்ஷன்னா பிதா சும்மாவா சின்ன பொண்ணு மாமியார் வாங்கி கொடுத்த சாரியை கட்டிக்கிட்டு தூள் கேளப்புல போ உன் சம்மதி மட்டும் இப்ப நேர்ல பார்த்தான் வந்து கே வயிறு இருந்து போயிரவா சும்மா சொல்ல கூடாது சின்ன பொண்ணே உன் மாமியார் செலக்ஷன் சூப்பர் ஆமாக்கா எங்க மாமியாரோட செலக்ஷன் எப்பவுமே சூப்பரா தான் இருக்கும் ஏன்னா நானும் எங்க மாமியாரோட செலக்ஷன் தானே

இதெல்லாம் நேர்ல வந்து எனக்கு வாழ்த்தே சொல்லிருக்க இந்த கிஃப்ட் எல்லாம் எதுக்கு என்ன கை பிடிச்சு சொல்லுதே எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு வாங்கி கொடுங்க கா மர்மவள ஆசையா புள்ள கொண்டு வந்திருக்கா வேண்டாம்னு சொல்லாத வாங்கிக்க ஆ சரிங்க தே கேடடி மெக பாக்ஸ் மாதிரில இருக்கு ஹேப்பி பர்த்டே கா சின்ன பொண்ணு பாக்ஸ் திறந்து பாருங்க நான் உங்களுக்காக வாங்கி தந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லேன்னு பார்த்து சொல்லுங்க கா என்ன ரேவிதி இப்படி கேட்டிட்ட நீ வாங்கிட்டு வந்த கிஃப்ட் என்னவா இருந்தாலும் எனக்கு பிடிக்கும் சரி கா இருந்தாலும் திறந்து பாருங்க

ஃப்ரிட்ஜ்ல ஜூஸ் எல்லாம் போட்டு ரெடியா தான் வச்சிருக்கேன் டம்ளர்ல மட்டும் ஊத்தி எடுத்துட்டு வா என்ன சரி மைனி கொஞ்சம் இருந்து கமக்க அவளுக்கு நான் டம்ளர் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வர என்ன சரிங்க டீ திமுறு பிடிச்சவ என்ன பாக்க ஹூ மர்மவளா பெரிய மர்மவளா ஊர் உலகத்துல யார் வீட்டலயே மர்மவளே இல்ல இல்ல எங்க அம்மாவுக்கு மட்டும் தான் என்னமோ அதிசயமா மர்மவ வந்த மாதிரி இல்ல பச்ச புள்ளைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற மாதிரி கொண்டாடுதாவோ எங்க அம்மா என்னடா புது சேலை வாங்கி கொடுத்திருக்கா ஏ சம்மந்தியாரி என் மைன்காரிக்கு மோதிரம் வாங்கி கொண்டு வந்து குடுத்திருக்கா ஏய் அப்பா இந்த நெட்டச்சி என்ன அவ்வளவு பெரிய ஆளா எல்லாருமே சேர்ந்து இந்த தாங்கி எல்லாம் செலவு பண்ணி புது சேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீன் ஏன் மருமளுக்கு வாங்கி கொடுத்ததெல்லாம் நீ அதை பத்தி எங்க மைனிகாரி எங்க அம்மாவை எப்படி எல்லாம் மாத்தி வச்சிருக்கா என் மைனிகாரி எனக்கு சரியில்லை என் சம்மந்திகாரியும் எனக்கு சரியில்லை இன்னைக்கு இருக்குதே உங்களுக்கு மக்கா இருந்து மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு தான் போனேன் என்ன ஆ எல்லாரும் ஜூஸ் எடுத்துக்கங்க மேனகா எனக்கு ஜூஸ் எல்லாம் வேண்டாமா எக்கா அப்படி சொல்லாதே எடுத்து